பக்தி பசி நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். மகத்துவம் நிறைந்த மாதங்களின் சிறந்த மாதமாய் விளங்கும் மார்கழி மாதத்தில் மனமுடியாத மங்கையர்கள் தங்கள் மனம் நிறைந்த மன்னவனை தங்கள் மணமகனாக்கிக் கொள்ள மனம் உருகி நோம்பிருந்து மகத்துவம் வாய்ந்த மாங்கல்ய பாக்கியத்தினை பிராப்தமாக பெறுகின்ற பாவையர்கள் இருக்கின்ற பாவை நோன்பை பற்றியதுதான் இந்த பதிவு. பாவை நோம்பினை யார் இருக்க வேண்டும், எந்த நேரத்தில் அதை தொடங்க வேண்டும், பாவை நோன்பு இருக்கின்ற பெண்கள் எதை சாப்பிடக்கூடாது, எவற்றை அணியக்கூடாது, மேலும் பாவை நோன்பு இருக்கின்ற பெண்கள் என்ன என்ன செய்ய வேண்டும் என்பவனவற்றையெல்லாம் பார்த்து விடலாம் வாருங்கள். பாவை நோன்பு குறித்த முதல் கேள்வி, பாவை நோம்பினை யார் இருக்க வேண்டும்? பாவை நோம்பானது பெண்கள் இருக்க வேண்டிய ஒரு நோன்பாகும். நீண்ட நாட்களாக வரன் தேடியும் திருமணம் அமையாத பெண்கள், திருமண ஜாதகத்தில் கலஸ்தர தோஷம் இருக்கின்ற பெண்கள், மேலும் பல காரணங்களுக்காக திருமணமானது தொடர்ந்து தள்ளி போய்கொண்டே இருக்கின்றது என்று எண்ணும் பெண்கள் இந்த பாவை நோம்பினை நூற்க வேண்டும். மேலும் தமக்கு அமையவிருக்கின்ற மணமகன் தன் மனம் நிறைந்த மணமகனாக கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற பெண்களும், தான் காதலிக்கின்ற ஆண்மகனையே தான் கணவனாக கிடைக்கப் பெற வேண்டும் என்று எண்ணுகின்ற பெண்களும் இந்த பாவை நோம்பினை இருக்க வேண்டும். பாவை நோன்பு குறித்த இரண்டாவது கேள்வி, பாவை நோம்பினை எந்த நேரத்தில் துவங்க வேண்டும் என்பதாகும். இரவு பகல் ஆகிய இரண்டையும் இணைக்கின்ற நேரமாக பிரம்ம முகூர்த்தம் இருக்கின்றது. கணவன் மனைவி ஆகிய இருவரையும் இணைப்பதற்காக இருக்கின்ற இந்த பாவை நோம்பினை அதிகாலை வேளையில் அந்த பிரம்ம முகூர்த்த தருணத்தில் துவங்குவது அதி உத்தமமாகும். அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் பாவை நோம்பிருக்கின்ற பெண்கள் அனைவரும் ஒன்று கூடி குளத்தில் சென்று நீராடி அந்த குளத்தின் கரைக்கு வந்து மண்ணாலே சிறு சிறு பாவைகளை செய்து அவற்றை நன்றாக அலங்கரித்து ஸ்ரீமன் நாராயணரின் திருவுருவமாய் விளங்குகின்ற கோவிந்தரை மனதில் நினைத்து நல்ல கணவன் அமைய வேண்டும் என்று மனமுருகி வேண்டுவார்கள். ஆனால் இக்காலத்தில் குளமோ நீர்நிலையோ கிடையாது. எனவே பெண்கள் தங்கள் வீட்டிலேயே நீராடி அருகில் இருக்கின்ற திருமாலின் ஆலயத்திற்கு சென்று தங்கள் வருங்கால மன்னவன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று மனமுருகி வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டும். மூன்றாவதாக, பாவை நோம்பிருக்கின்ற பெண்கள் எதை சாப்பிடக்கூடாது என்பதை பார்க்கலாம். திருப்பாவையில் இரண்டாவது பாசுரத்தில் கோதை ஆண்டாள் அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார். பாவை நோம்பினை கடைபிடிக்கும் பெண்கள் நெய் உண்ணக்கூடாது, பால் பருகக்கூடாது என்று தெளிவாக கூறுகின்றார். அத்துடன் சேர்த்து மாமிச உணவுகள் உண்பதையும் தவிர்த்து விடுங்கள். நான்காவதாக, பாவை நோன்பு எத்தனை நாட்கள் இருக்க வேண்டும் என்பதாகும். பாவை நோன்பு மார்கழி மாதம் முப்பது நாட்களும் இருக்க வேண்டும். மார்கழி மாதத்தில் இருக்கின்ற முப்பது நாளிலுமே அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கண்டிப்பாக தலைக்கு குளிக்க வேண்டும். இயன்றவரை அருகில் இருக்கின்ற பெருமாள் ஆலயத்திற்கு சென்று இந்த வழிபாட்டினை நிறைவேற்றுங்கள். பாவை நோம்பிருக்கின்ற பெண்கள் தங்களை அலங்காரம் செய்து கொள்ளக்கூடாது, கண்ணுக்கு மை எழுதக்கூடாது, தலையில் பூச்சூடக்கூடாது.
தங்கள் இயல்பு நிலையோடு கூட பயபக்தியோடு இருக்க வேண்டிய ஒரு நோன்புதான் இந்த பாவை நோன்பு. வீட்டின் அருகில் பெருமாள் ஆலயம் இல்லை என்று எண்ணுபவர்கள் வீட்டிலேயே ஆண்டாளும் பெருமாளும் இருக்கின்ற திருவுருவ படத்தினை வைத்து இந்த பாவை நோன்பு வழிபாட்டினை செய்யலாம். ஆனால் இயன்றவரை ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்ய முயல்வது உத்தமமாகும். கோதை ஆண்டாளும் இந்த நோம்பினை நூற்ற பிறகுதான் அந்த கோவிந்தனையே தனக்கு மணமகனாக கிடைக்க பெற்றார். முழு நம்பிக்கையோடு இந்த பாவை நோம்பினை நூற்றிடுவீர். உங்கள் மனம் நிறைந்த மணவாளனை மணமுடித்து மகத்துவமான வாழ்க்கையினை தொடங்கிடுவீர். பாவை நோம்பிருக்கின்ற அனைத்து பெண்களுக்கும் உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற பக்தி பசி சேனல் சார்பாக வாழ்த்துகிறேன். இந்த காணொளியை உங்கள் வீட்டில் இருக்கின்ற திருமணமாகாத மங்கையர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள பக்தி தகவல்களுக்கு நம்ம பக்தி பசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறந்த பக்தி தகவலோடு உங்களை சந்திக்க வரும் வரை காத்திருங்க பக்தி பசியோடு. வணக்கம்.